அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பிரபஞ்சத்தின் சக்தியை முழுவதுமாக பெற்றுக் கொடுக்கும் ஒரு அற்புத வார்த்தையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். த பவர்ஃபுல் ஸ்விட்ச் வேர்டு. இந்த வார்த்தையை நீங்கள் எல்லா சூழ்நிலையிலும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு மன ரீதியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, பண ரீதியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, உறவுகள் ரீதியான கஷ்டமாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியான கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஆரோக்கிய ரீதியிலான கஷ்டத்துக்கு கூட இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்தணும், எந்த நேரத்துலலாம் பயன்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். இதை முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலை பிரம்மமுகூர்த்த நேரம், இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, மொத்தத்தில் அமைதியாக இருக்கக்கூடிய நேரம். இந்த பிரபஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்கும். பொருளாதார முன்னேற்றமாகட்டும், தொழில் முன்னேற்றமாகட்டும், எல்லாமே மகிழ்ச்சியாகட்டும், நினைவாற்றலாகட்டும், எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும் இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியால். நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் நிறைஞ்சு கிடக்குது. இதை பற்றி ஒரு பதிவில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தினம்தோறும் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி நிறைய ஆற்றல்கள் நிறைந்திருக்கு. அதை அன்றன்றைய நாளில் ஈர்க்கும் முறை பற்றி தான் அந்த வழிபாடுகளாகட்டும் தாந்திரியங்களாகட்டும் நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அதை நம்ம செய்கிறதுனால நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்கள் ரொம்ப விரைவாக நம்மளை வந்து சேரும். நம்மளை சுற்றி ஒரு நாலு நல்ல பேர் இருந்தாங்கன்னா நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்கும்? நல்ல எண்ணங்களாகவே இருக்கும். நம்மளை சுற்றி நாலு பணக்காரங்க இருந்தாங்கன்னா நம்மளும் பணக்காரராகணும், நம்மளும் அவங்கள மாதிரி வேலை செய்யணும். நம்மளை சுற்றி சோம்பேறிங்களாக இருந்தால் அவங்க கூட நம்மளும் சேர்ந்து என்ன செய்வோம்? தூங்கிக்கிட்டு தான் இருப்போம். அதை மாதிரி தான் இந்த வார்த்தை. இந்த வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி நல்ல ஆற்றல்களை, நல்ல வைபை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதை எல்லாருமே சொல்லலாம். மாதவிலக்காக இருந்தாலும் சரி, கர்ப்பிணிகள், பிறப்பிறப்பு தீட்டு, எந்த இடத்துலனாலும் அமைதியான இடமா இருக்கணும். காலை இரவு மட்டும். எந்த யார் வீட்டில், எங்கள் வீட்டில் மட்டும் தான் சொல்லணுமா, நான் வெளியூரில் சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், நீங்கள் யார் வீட்டில் இருந்தாலும் சரி, ஏன்னா உங்களை சுற்றி பிரபஞ்சம் நிறைந்து காணப்படுது. அந்த பிரபஞ்சத்தை நோக்கி தான் இந்த வார்த்தையை சொல்ல போகிறீங்க. இப்போ டிஸ்பிளேல தெரியுது பாருங்க, சம்ரித்தி. இங்கிலீஷ்லையும் எழுதியிருக்கேன், நான் தமிழ்லையும் எழுதியிருக்கேன். உச்சரிப்பு வந்து சம்ரித்தி. சம்ரித்தி அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் வாயை திறந்து சொல்லலாம், மனசுக்குள்ளே சொல்லலாம். மொத்தத்தில் அந்த வார்த்தை வந்து இந்த பிரபஞ்சத்தை போய் சேரணும். நீங்கள் வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது என்னால் வழிபாடுகள் செய்ய முடியலங்க, கோயிலுக்கு போக முடியல, அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பவர்ஃபுல் சுவிட்ச் வேர்டை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த இடத்துல இருந்து நீங்கள் எப்படி நவுல்றது, அந்த இடத்துல இருந்து உங்கள் பிரச்சனை எப்படி நீங்கள் தீர்த்து வெளியில் வர்றதுங்கிற ஒரு ஆற்றல், ஒரு வல்லமை உங்களுக்குள்ள கண்டிப்பாக உருவாகுங்க. இந்த சம்ரித்தி அப்படிங்கிற வார்த்தையை ஒரு நாளைக்கு ஒரு தடவை சொல்லி பாருங்களேன், அப்படியே உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கிறத உங்களால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். சம்ரித்தி சம்ரித்தி சம்ரித்தின்னு சொல்லும்போது கண்களை மூடும்போது உங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் வானத்தில் பறக்கிற ஒரு ஃபீல் நேரம் ஆக ஆக கண்டிப்பாக வருங்க. யோக நிலையை கண்டிப்பாக உங்களால் அடைய முடியும். இது போன்ற எண்ணற்ற பவர்ஃபுல் சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலில் வழிபாடுகளோடு சேர்த்து அதையும் நான் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணில் கேளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Motivational quotes என்னும் புதிய சேனலை நம்ம சேனல் சார்பாக ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்கள் மேலான ஆதரவை அந்த சேனலுக்கும் தவறாமல் கொடுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். பிரபஞ்சத்தின் பேரருளாலும் வாராகி தேவியின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும். நீங்கள் நினைத்ததெல்லாம் வெகு விரைவில் நடக்கட்டும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.